வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர்மெலன் அப்படின்னு சொல்லக்கூடிய தர்பூசணி. இந்த தர்பூசணி அப்படிங்கிறது கோடை காலம் வந்துட்டாலே நம்ம நாடி சாப்பிடக்கூடிய, விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது இப்போ கோடை காலங்களில் மட்டுமில்லை, நேச்சுரலாகவே வருஷம் முழுசும் கிடைக்கக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. இந்த தர்பூசணி பழம் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது, இதை யாரெல்லாம் அதிகமாக எடுத்துக்கலாம், யார் சாப்பிடக்கூடாது, இதில் என்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள் டயட்டீஷியன் டாக்டர் சுரேந்தர். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த தர்பூசணி அப்படிங்கிறது வெள்ளரிக்காய் இனத்தைச் சேர்ந்த ஒரு பழமாகும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீர் சத்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதில் நீர் சத்து மட்டும்தான் அதிகமாக இருக்குது, மற்ற சத்துக்கள் இல்லையான்னு கேட்டால் அப்படி கிடையாது. இது வெயிலுக்காக நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு பொருள்னு மட்டும் நினச்சா அது தப்பு. இதில் எக்கச்சக்கமான நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது அடங்கி இருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீர் சத்து மட்டும் கிடையாது, இதில் அதிக அளவு அயன் சத்து, ஃபைபர், பாஸ்பரஸ், கால்சியம் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இதில் புதைஞ்சிருக்கு. இதில் நூறு கிராம் நீங்கள் வாட்டர்மெலன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு எயிட் மில்லிகிராம் அளவுக்கு அயன் சத்து கிடைக்கும். அண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் சத்தும், நூறு கிராம் தர்பூசணி பழம் நீங்கள் சாப்பிடும்போது அதிலிருந்து உங்களுக்கு பன்னிரெண்டு மில்லிகிராம் அளவுக்கு பாஸ்பரஸ் சத்தும் கிடைக்கும். இந்த அயன், கால்சியம், பாஸ்பரஸ் இதையும் தாண்டி இதில் அதிக அளவு vitamin A, vitamin C and vitamin B one, B six இந்த மாதிரி நிறைய சத்துக்களும் அதிக அளவான மினரல்ஸும் இதில் காணப்படுது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ கேலரி வெஜிடபிள்ஸ். இது பார்த்தீங்கன்னா நூறு கிராம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வெறும் ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் கேலரி தான் கிடைக்கும். ஸோ இது லோ கேலரி வெஜிடபிள்ஸ் அப்படிங்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தர்பூசணியில் நீர் சத்தோடு சேர்த்து ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கிறதுனால இது உங்களுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது வந்து உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளினுடைய அளவை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் ஹை பிளட் ப்ரெஷர்னால அவதிப்படுறவங்க இந்த தர்பூசணியை அவங்க உணவுகளில் டெய்லி குறைந்த அளவு எடுத்துகிட்டு வரும்போது இது உங்கள் ரத்த ஓட்டத்தை சீராக்கி உங்களுடைய பிளட் ப்ரெஷரை நார்மலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய பைட்டோ நியூட்ரியன்ஸ் மற்ற பழங்களை கம்பேர் பண்ணும்போது இதில் அதிக அளவு பைட்டோ நியூட்ரியன்ஸ் சத்து இருக்குது. இந்த பைட்டோ நியூட்ரியன்ட் சத்து அப்படிங்கிறது உங்களை உங்களுடைய சுறு உங்களை வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தர்பூசணியில் சிட்ரிலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிய வகை புரோட்டீன் காம்போனன்ட் இருக்குது. ஸோ இந்த சிட் இந்த தர்பூசணியை நீங்கள் சாப்பிடும்போது இதில் இருக்கக்கூடிய சிட்ருலின் அப்படிங்கிறது வேதியியல் மாற்றம் அடைஞ்சு லைக் அர்ஜினைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் ஆகுது. இந்த அர்ஜினைன் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ரத்த நாளங்களை விரிவடைய செஞ்சு உங்களுக்கு ரத்த ஓட்டத்தை சீராக்குறதுக்கும் மேம்படுத்துறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நரம்பு மண்டலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த தர்பூசணி அப்படிங்கிறது ஒரு நல்ல ரிலீஃபாக இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும்.
இந்த குறிப்பாக ஆண்களுக்கு இருக்கக்கூடிய தாம்பத்தியம் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு அவங்க டெய்லி தங்களுடைய உணவுகளில் இந்த தர்பூசணியை சேர்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதயம் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கும் பொதுவாக ஹார்ட் டிசீஸ்லேருந்து உங்களை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் இந்த தர்பூசணி அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு பைட்டோகெமிக்கல் சத்து காணப்படுது. இந்த பைட்டோகெமிக்கல் சத்து குறிப்பாக இதில் பார்த்தீங்க அப்படின்னா லைகோஃபின் அப்படிங்கிற சத்து அதிகமாக காணப்படுது. இது நிறைய டைப் ஆஃப் புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய லைகோஃபின் காம்போனன்ட் குறிப்பாக ஆண்களுக்கு வரக்கூடிய புரோஸ்டேட் கேன்சர், பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய், அது மட்டும் இல்லாமல் தோல் சார்ந்த புற்றுநோய்கள் வருவதை தடுப்பதற்கு அவங்க தினசரி உங்களுடைய உணவுகளில் இந்த தர்பூசணியை ரெகுலராக எடுத்துக்கலாம். வெயிலின் தாக்கத்தினால ஏற்படக்கூடிய தோல் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு இந்த தர்பூசணியில் இருக்கக்கூடிய லைகோஃபின் அப்படிங்கிற பிக்மெண்ட்டும் அண்ட் சில பைட்டோகெமிக்கல் சத்துக்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் இருக்கக்கூடிய சில மைக்ரோ நியூட்ரியன்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய வயிற்று வலிகளை சரி செய்யறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த தர்பூசணி பழத்தை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். யாருக்கெல்லாம் அதிகப்படியான மது பழக்கத்துக்கு அடிமை அடிமையாகி இருக்கிறாங்களோ அவங்க இந்த தர்பூசணி பழத்தை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அண்ட் அதே நேரத்தில் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் அதிக அளவில் இருக்குது, ஒரு சிவியர் லிவர் டிசீஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களும் இந்த கல்ல கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களும் இந்த தர்பூசணி பழம் சாப்பிட்றத முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அந்த அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோயாளிகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா அன்கண்ட்ரோல் டயபிட்டிஸ் இருக்கிறவங்க, ஆல்ரெடி ரத்தத்தில் உங்கள் சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலே இல்லாமல் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அன்கண்ட்ரோல் டயபிட்டிஸ் இருக்கிறவங்களும் இந்த தர்பூசணி பழம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ரெகுலராக சாப்பிட்றவங்க எந்த அளவில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே ரெகுலராக ஒரு டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் ஆஃப் தர்பூசணி பழம் எடுத்துக்கிட்டால் போதுமானது. ஒரு கப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் கிராம் இருக்கிற மாதிரி தர்பூசணி பழங்களை நீங்கள் சாப்பிட்டா போதுமானது. இது தண்ணி சத்து அதிகமாக இருக்குது, உங்களுடைய உடல் சூட்டை தணிக்கு அப்படிங்கிறதுனால இதை நீங்கள் ரெகுலராக நிறைய கன்சியூம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால ரெகுலராக கன்சியூம் பண்ணுறீங்க அப்படின்னா daily one cup of watermelon அப்படிங்கிறது போதுமானது. ஸோ இதை நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது உங்களுக்கு ஓவர் ஹைட்ரேஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. At the same time water intoxication ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அளவுக்கு அதிகமாக இதை கன்சியூம் பண்ணாமல் daily one cup of watermelon அப்படிங்கிறது நீங்கள் பட்சத்தில் எடுக்கும்போது அது உங்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸை கொடுக்கும். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.